ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை 1 மணிக்கு சாமிக்கு விளக்கு ஏற்ற போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை பார்க்காதவங்க பாருங்கள், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை ஜாமான்லாம் வாஷ் பண்ணிட்டேன். இப்போது குங்குமம் மஞ்சள் தான் வச்சு நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சள் வச்சுக்கலாம். இப்போ நான் 6 வெத்தலை எடுத்திருக்கேன். 6 வெத்தலை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுலேயும் நம்ம குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். இந்த காம்பை ஃபஸ்ட்டு கிள்ளிடலாம். இப்படி வச்சிடலாம். என்னடி கடிச்சது? பாம்பு கடிச்சிச்சா?
ஐயா அப்படிலாம் கிடையாது, எறும்பு ஆண்டி.
டைம் வேறு ஆயிடுச்சு. 2 மணிக்கெல்லாம் சாமிக்கு விளக்கு ஏற்றிடணும். எதனா தப்பாக சாமி பொட்டுக்கிட்ட வச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அம்மா வந்துட்டாங்க. நாளைக்கு லீவா?
ம்.
ஐயோ தெரியும். எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணா. எல்லாத்தையுமே வச்சிட்டேன். பூ கூட வச்சுருக்கேன். இப்போ நல்லா இதை அடிக்கிடலாம். இப்போ இந்த இடத்துக்கிட்ட விளக்கு மட்டும் வைக்கணும்.
இப்போது நெய் வச்சு, நெய் தான் ஊற்றுறேன் விளக்கில். பஞ்சுத்திரி போட்டுக்கலாம். நான் எப்படி வச்சுருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள் எல்லாமே. ஏய், என்ன எடுத்துடாதடி, ஃபுல்லாக பேண்ட்டு போடுவேன் நான். இரு இரு, விறகு விறகுடி விறகுடி.